மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ரொம்பவே முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் தான் பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்காக இந்த மகர ராசியில பிறந்தேன்னு ஒவ்வொருவரும் புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. எதுக்காக கடவுள் என்னை வந்து இந்த மகர ராசியில பிறக்க வச்சாரு அப்படின்றதுக்கு முதல்ல நீங்க எதுக்கு மகர ராசியில பிறந்தீங்க அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து மகர ராசியில பிறந்ததுக்கு ஒரு காரணம் ரெண்டு காரணம் கிடையாது, ஆறு காரணம் இருக்கு. உண்மையாதாங்க. உங்க வாழ்க்கையில உங்களை திசை திருப்பினவங்க, உங்க வாழ்க்கையை வீணடிச்சவங்க எல்லாருக்குமே நீங்க என்னைக்கும் ஒரு கேள்விக்குறியாவே இருப்பீங்க. உங்களை கண்டாலே ஒரு அதிர்வு இருக்கும். மகரம் அப்படின்னாலே ஒரு அதிர்வு தான். உங்களுக்கு நேரா ஒருத்தவங்க பேசவே மாட்டாங்க, ஆனா உங்களை வச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க பல பேருக்கு பேச்சாளராகவே இருப்பீங்க. எதிர்க்கும் பொழுது உங்ககிட்ட வரும் பொழுது கண்டிப்பா பயப்படுவாங்க. அது வீடா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும். மகரத்தோட ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா சாந்தம் தான். இன்னொரு மைனஸ் என்னன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எது மனசுல படுதோ அதை பட்டுன்னு பேசிடுவீங்க. நடிக்க தெரியாத ஒரு ராசி, ரொம்ப உண்மையை நம்புகின்ற ஒரு ராசி, வெளிப்படையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ராசி. இப்படிப்பட்ட ராசிக்கு இந்த உலகத்துல வேலை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதனாலதான் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. ஒரு கட்டத்துல எதுக்காக பிறந்தேன் அப்படின்ற கட்டத்துக்கு வந்துட்டீங்க. மகர ராசி அன்பர்களே, உலகத்துல நீங்க வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அர்த்தம் இல்லாத கடவுள் வந்து படைக்கல. அதுவும் மகர ராசி அன்பர்களுக்கு பல பேருக்கு ஏணியாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருக்கீங்க. மகர ராசியில பிறந்தவங்க பல பேரை ஏற்றி விட்டு பார்த்துருக்கீங்க. உதாசீனப்படுத்தாத ஒரு ராசினா மகாராசி, மகர ராசி. அதே நேரத்துல மத்தவங்களுக்கு உயிரா இருந்து அவங்களால தொந்தரவை அனுபவிச்சவங்களும் இந்த மகர ராசி தான். அன்பாக பேசும்போது எல்லாருமே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது ஓடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. வீட்டுல இருக்கவங்களுடைய ஆதரவே உங்களுக்கு கிடைக்காது. ஆனா உங்களை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்ட மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த வரைக்கும் பற்றுகள் நீங்கி பக்தி பெருகக்கூடிய ஒரு ராசி. பற்றே இருக்காது. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆசையே அதிகமா இருக்காது, சிம்பிளாவே இருப்பாங்க. இதுதான் வந்து மகர ராசி. நிறைய தொழில் அதிபர்கள் மகர ராசியில இருப்பாங்க. தொழில் அதிபர்களா தான் இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்தவங்க, மருத்துவத்தை சார்ந்தவங்க மகர ராசியில இருப்பீங்க. அரசியல் தாந்திரிகம், அதாவது வல்லுணர்வு பெற்றவங்களா இருப்பாங்க மகர ராசியில இருக்கிறவங்க. இதுல அதிகமா தொழில் வல்லுநர்கள், குடும்ப தலைவிகள் நிறைய பேரு மகர ராசியில இருப்பீங்க. அதுலயும் ஒரு குடும்பத்தை பொறுப்பா அஹ் குடிசையில இருந்து மாளிகைக்கு வரக்கூடிய அளவுக்கு இந்த மகர ராசி பெண்களுக்கு திறமை அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஒரு உமன் பொறுத்த வரைக்கும் ஒரு மகர ராசியில ஒரு பெண் ஒரு ஆண் இருந்தா கூட தனித்து செயல்படுவாங்க. எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, ஆனா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை, அவர் மனுஷியா கூட மதிக்க மாட்டேங்கிறாரு, நான் வந்து வெளியே வராம இருக்கிறேன், இந்த உலகத்தை பார்க்க முடியாம இருக்கேன், அவர் தான் காரணம், எனக்கு இவ்வளவு திறமை இருக்கு, என்னை அவமானப்படுத்துறாரு, என்னை அசிங்கப்படுத்துறாரு அப்படின்னு பெண்கள் சொல்லுவாங்க. ஆண்கள் வந்து மகர ராசியா இருக்காங்கன்னா எனக்கு வீட்டுல எல்லாமே இருக்கு, ஆனா வீட்டுல நிம்மதி மட்டும் இல்லைன்னு, எனக்கு ஒத்து வராததை பத்தி மட்டும்தான் இந்த மகர ராசி அன்பர்கள் பேசுவாங்க. வீட்டுல வந்து என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாங்கன்னு சொல்லக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும் அப்படின்றது பெரிய கஷ்டம். எப்படி ஜெயிக்கிறாங்கன்னா, ஒரு காலகட்டத்துல புயல் மாதிரி வெளியே வந்துருவாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். போ அப்படின்ற மாதிரி வெளியே வந்துருவாங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, இதுக்கு மேல எதுக்காக நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அசூர வளர்ச்சியை பார்த்து அந்த குடும்பமே சந்தோஷப்படுற அளவுக்கு அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா அதுக்குள்ளே இவங்களுக்கு தியான நிலை வந்துரும். ஏன்னா பற்றுகள் இல்லாம போயிடுவாங்க. ஆரம்பத்துல எவ்வளோக்கு எவ்வளவு ஆசையா இருந்தாங்களோ, அன்பா இருந்தாங்களோ, பற்றா இருந்தாங்களோ, ஒண்ணு ஒண்ணா குடும்பத்துல இருந்து வெளியே வருவாங்க. ஆசைகளே இல்லாம போயிடும். ஏன்னா குடும்பத்துல இருப்பாங்க, ஆனா தொழில் மீதுதான் அதிகமா பக்தி இருக்கும். சம்பாதிக்கிற வரி, அதாவது தொழில் பக்தி உங்களுக்கு இருக்கும். அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ஜெயிக்கணும். ஏன்னா ஒருத்தவங்க நம்மளை குறை சொல்லிட்டாங்க, தேவையில்லாம நம்மளை சீண்டிட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த எண்ணம் இருக்கும். அதுவும் தனக்காக இருக்காது. இதுதான் வந்து மகர ராசி. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு பற்றுகள் விலகி பக்திகள் உங்களுக்கு இருக்கும். இதை நான் அடிச்சு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்னொரு விஷயம், என்ன ஆசைப்படுறாங்களோ சின்ன வயசுல கூட அவங்களுக்கு நல்லது நடக்கும். சில பேருக்கு திருமணம், ஆனா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு கேட்டுறாதீங்க. திருமண வாழ்க்கையிலயும் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனா ஆசைப்படுற வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதை நல்ல வாழ்க்கையா அமைச்சுக்கிறது எப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம எல்லாரும் வந்து ஓப்பனாவே நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன், உங்களுக்கு ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது, வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்க வந்து முட்டாள்னு க மனைவிக்கோ கணவனோ நினைச்சுக்கிட்டா நல்லது. ரெண்டு பேரும் புத்திசாலியா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த பக்கத்துல யாரு அப்படிதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கணவன் மனைவி வாழ்க்கையில ஃபெயிலியர் வருது, யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்து போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா யாராலையும் எதையும் விட்டு கொடுக்க முடியாது. ஒரு ஆள் முட்டாளா இருந்துட்டு போங்க. முட்டாள்னா எல்லாம் தப்பா நினைச்சுக்கிறாங்க. ஆனா அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதை நான் ரெண்டு விஷயமா நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த முட்டாள் அப்படின்ற ஆள் இல்லைன்னா புத்திசாலி யாரும் செயல்படவே முடியாது. தமிழை பிரிச்சு பேசினா நல்லா புரியும். முட்டு கொடுக்குறவங்க குடும்பத்தின் பாரத்தை சுமப்பவர்கள். நம்மள ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுவாங்க, ஒண்ணும் தெரியாதவங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா குடும்பத்து பாரத்தையே அவங்கதான் வந்து முட்டு கொடுப்பாங்க. முட்டு கொடுக்குற ஆள் முட்டாள் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இன்னொரு வார்த்தையும் நம்ம வந்து சொல்லலாம், முக்காலமும் உணர்ந்தவர்கள், முற்றும் துறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் ஒண்ணு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. கணவன் மனைவி யாராவது ஒருத்தவங்க மகர ராசியா இருக்கீங்க அப்படின்னா ஒரு இடத்துல விட்டு கொடுத்து போலாம், அங்கேயே அந்த பிரச்சனை முடிஞ்சு போய் கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். இது மகர ராசி நிறைய இடத்துல செய்யும். இதுதான் வந்து மகரம். அடுத்தது இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலயே நிறைய பய வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா குரு வந்து மகரத்துல நீசம், அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு உச்சம், குரு நீசம். அப்ப என்ன ஆகுதுன்னா இவர் வந்து நமக்கு வழிகாட்டுறாரு அப்படின்றத மகரம் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வழிகாட்டின குருவே நம்ம நல்ல வாய்ப்பை இந்த குரு கெடுத்துட்டாரோ அப்படின்னு மகரம் வந்து சந்தேகப்படுறோம். மகரத்துக்கு சந்தேகம் வரக்கூடாது. கடவுளுடைய பிள்ளை நீங்க, கடவுள் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதுதான் நீங்க அப்படின்னா அசரீரியா கேட்கிற வாக்குகள் கூட மத்தவங்க சொல்ற வா மத்தவங்களுக்கு சொல்ற ஒரு வார்த்தை கூட அது உங்களுக்கு தான். நீங்க வந்து தலை குனிய கூடாது அப்படின்னு நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை. இந்த பிரபஞ்சம் மகர ராசியை தலை நிமிரதான் வைக்கும், குனிய வைக்காது. அப்போ பக்கத்துல சொல்ற குருமார்கள் சொல்றதை கேட்கணும், கடைசி வரைக்கும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சதையும் கேட்கணும், பிடிக்காதையும் நான் கேட்க மாட்டேன், அது மாதிரி இருக்கக்கூடாது. செவ்வாய் போய் உங்களுக்கு உச்சம், அதனால மகர ராசிக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துகிட்டே இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவம் வரும். அப்போ அந்த கோவமே பல இடத்துல கொசு கடிச்சதுன்னா அடிப்பாங்க தான், அதே வேற ஒண்ணு கிடைச்சா வந்து துரத்திடுவாங்க. உண்மையா இல்லையா? நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கோவம் வரும்போது கொசு மாதிரி இருந்துக்கோங்க, அதுதான், வேற ஒண்ணுமே வந்து கிடையாது. ஒருத்தவங்களுக்கும் பிரச்சனை வரவே வராது. ஏதாவது ஒரு கடவுள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு மனசார நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா அந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எங்க இருந்துதான் அந்த கோபம் வரும்னே தெரியாது. அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். செவ்வாய் உச்சமா இருக்குது மகர ராசியில. அப்போ உண்மைகளை நீங்க சொல்ல வரீங்க. அந்த கோவத்தின் அன் விஷயம் என்னன்னா, அன்பு அதிகமா இருக்கவங்க கிட்டதான் கோவம் வரும், அக்கறை பாசம் அதிகமா இருக்கவங்க கிட்டதான் கோவம் வரும். உண்மையை சொல்லணும்னா இங்கெல்லாம் வந்து பாசம்லாம் கிடையவே கிடையாது. பணம் தான் வந்து பிரதானம். தனக்கு சாதகமா பேசினா எல்லாரும் ஓகே பண்ணுவாங்க, சாதகமா பேசல அப்படின்னா அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கை. அப்போ நீங்க கோவத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். உங்களுக்கு குரு அருள் கண்டிப்பா தேவை. குருவை நீங்க வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமா மகர ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சீக்கிரமா செட் ஆகும். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும். கடவுளின் அருள் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கோ அதே மாதிரி சொல்வாக்கும் செல்வாக்கும் பெருகும். உங்க வீட்டுல இருக்கவங்க கூட உங்களை மதிக்க மாட்டாங்க, வெளியே இருக்கவங்களும் உங்களை மதிப்பாங்க. உங்க ஊர்லயே உங்களுக்கு வந்து ஒரு கௌரவம் கிடைக்கும். ஒரு விவசாயம் பண்றவங்களுக்கு வந்து தெரியும் முழுமையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அவங்களையே அவங்க புரிஞ்சுக்கிறதுக்குள்ள ஒரு யுகமே தேவைப்படுது. அவங்களுக்குள்ள இருக்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வர்றதுக்குள்ள ஒரு பாடு பட்டுடுறாங்க. ஏன்னா போல்டா நீங்க இருக்கிற ஆளுதான், ஆனா மத்தவங்க பேச்சு கேட்டு அமைதியா இருக்கிறீங்க. உங்களுக்கு தோன்றதை மட்டும் செய்யுங்க. இப்போ ஒரு விவசாயியை பொறுத்த வரைக்கும் வெ விதை போட்டு ஒரு பவை பயிர் வந்து விளையுது, பயிர் வந்து அப்படியே விட்டுருவாங்களா? பயிரை பிடுங்கி இன்னொரு இடத்துல நடுவாங்க, நாத்தா கட்டி அப்புறம் நடுவாங்க. அப்பதான் பயிர் வந்து நல்லா வளரும். அவ்வளவுதான். மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிற இடத்துல பெருமை கிடையாது, அது இன்னொரு இடத்துக்கு போனாதான் பெருமை. ஓப்பரா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சொல்வாக்கு செல்வாக்கு பெருகும் இருக்கும் இடத்தை விட்டு இன்னொரு இடம் சென்றால். அதனால நிறைய பேருக்கு டிரான்ஸ்பர் கிடைக்குதுன்னா கவலையே படாதீங்க, சக்சஸ் ஆக போறீங்க. பூர்வீகத்தை விட்டு வரீங்கன்னா பெரிய ஆள் ஆக போறீங்க.
இதை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். மகர ராசி கடல் கடந்த விஷயங்கள், நகரம் கடந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகும். ஏன்னா சனி உங்களுக்கு ஆட்சி. அப்போ இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சொல்வாக்கு செல்வாக்கு உங்களுக்கு பிறகும். எதுக்காக நான் மகர ராசியில பிறந்தேன்னு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. மகர ராசியில பிறந்ததுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லைஃப் இருக்கு, இனிமேதான் நீங்க வாழ போறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மன துன்பங்கள் வரும் பொழுது நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணணும். சிவன் தான் உங்களுக்கு எல்லாமே. அந்த சிவபெருமானை நீங்க வழிபாடு பண்ணும்பொழுது திருமண வாழ்க்கையும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கும். ஒரு கணவன் மனைவி பிரியற நிலைமைக்கு வந்துட்டாங்க, ஆஹ் விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களும் சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவனை வழிபாடு பண்ணணும். சிவ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிணைப்பு, ஒரு அன்பு கட்டாயம் உருவாகும். இதை நான் அடிச்சு சொல்றேன். நிறைய மகர ராசியில இருக்கவங்க விவாகரத்து பண்ணாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க சிவ சிவ வழிபாடு பண்ணதால. ஏன்னா அவ்வளோ பவர் இருக்கு. சிவ வழிபாடு பண்ணும்பொழுது ஒன்னா சேர்ந்து நீங்க வழிபாடு பண்ணணும். நீங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் இருந்து பண்ணா செட் ஆகாது. ஏன்னா நீங்க வீட்டுல வந்து ஒரு பூஜை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியா சொல்றேன். வீட்டுக்கார் வந்து ஆஹ் விளக்க வந்து தொடச்சு கொடுக்குறாருன்னா இவங்க வீட்டுக்காரம்மா வந்து எண்ணெய் ஊத்தி திரி போடணும். இத மாதிரி கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து நீங்க சிவ வழிபாடு பண்ணும் பொழுது ஒரு நல்ல மாற்றம் நிகழும். இதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து அவங்களுக்கு ஆன்மீக பக்தி இருக்கும். அப்போ அவங்க வந்து சாமி கும்பிடுறப்ப அவங்க மட்டும் மணியாடி சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவர் வந்து உட்காந்து ஒரு பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அப்போ சம்மந்தமே இல்லாம டிவியோ போனோ பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த அம்மா வந்து கடவுள்கிட்ட கேட்டிருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு. இந்த சந்தோஷத்தை அவர் வந்து போன்ல பாத்துக்கிட்டு இருப்பாரு. இவங்க வந்து இதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வித்தியாசமா இருக்கு. இதுக்கே இப்பெல்லாம் வந்து யூடியூப் வந்துருச்சு, எல்இடி டிவி வந்துருச்சு, எல்சிடி டிவி வந்துருச்சு, எல் எல்லா நெட்டு கனெக்ஷன் அது இதுன்னு வந்துருச்சு. எதுவா இருந்தாலும் நம்ம வந்து திரும்பவும் கூட நம்ம பாத்துக்கலாம். சன் டிவி வந்து ஆப் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு இந்த உலகத்துல. அப்போ டிவி போன் எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணணும். இது ஒரு இடத்துல நடக்கும். இன்னொரு இடத்துல வீட்டுக்காரர் வந்து பூஜை பண்ணுவாரு, வீட்டம்மா தூங்கிக்கிட்டு இருக்கும். இத மாதிரி இருக்கக்கூடாது. நெருக்கம் வந்து பக்தியில தான் உருவாகணும். அந்த இடத்துல ஒழுக்கமும் சேர்ந்து உருவாகணும். இதை தான் இந்த மகர ராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சுவாமிக்கு நீங்க பூஜை பண்றீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து சமைக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஆனந்தம் தானே இருக்க போகுது. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஏக்கத்துல வந்து இருக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோங்க. அன்பு உண்மைதானங்க.
நிறைய விஷயங்கள் இருக்கு மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையில. இவங்களுக்கு இல்லற வாழ்க்கையை நீங்க இப்படி கொண்டு போங்க, சிவ வழிபாடு உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்கும். நீங்க ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு மாற்றம் இருக்கும். இல்லறத்துல விருப்பமே இல்லாம இருக்க தோணும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. விருப்பத்தோடு இல்லறத்தை கொண்டு வாங்க. இல்லறம்னா நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நடத்தணும், நம்ம குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பிரிவு வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனா கெட்டவர்களோடு சேர்ந்து வாழவும் பிடிக்காது. அப்போ ரெண்டுத்தையும் நீங்க நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து மகர ராசி. கெட்டவங்களா இருந்தா நான் தனிச்சே இருந்துட்டு போயிடுறேன். நிறைய பேர் தனித்து இருக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசியில இருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். அப்போ பிரிவினையை தேர்ந்தெடுக்கவே மாட்டீங்க. எவ்வளோ தூரம் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நீங்க முயற்சி பண்ணுவீங்க. ஒரு காலகட்டம் வரும்பொழுதுதான் இனிமே உன்னோட இருக்கிறது சும்மா இருக்கலாம் அப்படின்ட்டு இந்த மகர ராசி அன்பர்கள் முடிவு எடுத்துடுறீங்க. ஆனா மகரமா பிரிவை வந்து நோக்கவே நோக்காது. மகர ராசி அன்பர்களுக்கு ஆத்ம திருப்தி அவசியம். அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஆத்ம திருப்தியை என்ன செய்யலாம்? பஞ்சபூதங்களோடு பயிற்சி பண்ணணும். இயற்கையோடு நீங்க வாழ ஆரம்பிக்கணும் மகர ராசி அன்பர்களே. உணவுக்கு கட்டுப்பாடு அவசியம் உங்களுக்கு வேணும். ஏன்னா ஆஹ் இந்த உணவு கட்டுப்பாடு இருக்கணும். ஏன்னா அஜீரண கோளாறு அடிக்கடி உங்களுக்கு ஏற்படும், உணவுல பிரச்சனை வரும். உணவு கட்டுப்பாடு அவசியம் உங்களுக்கு தேவைப்படுங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நீங்க நம்பிடுறீங்க. அந்த ஒரு விஷயத்த மட்டும் மாத்திக்கோங்க. எல்லாரையும் கண்மூடித்தனமா நம்பாதீங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர வளர விழிப்புணர்வோடு வந்துகிட்டே இருப்பாங்க. விழி அப்படின்னா புடிச்சதையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கும். அதுக்கு பிடிச்சதையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடும். முதல்ல என்ன பாக்குறப்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு பிடிச்சதை மட்டும் பார்க்கணும். விழிக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. விருப்பப்பட்டு வாழக்கூடியவர்கள், விருப்பமில்லாத இடத்தை விட்டு விலகக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி வழிபாடு பண்ணுங்க. ஆண் பெண் இரண்டு பேருமே பண்ணலாம். சின்ன வயசா இருக்கீங்க, ஐயப்ப கோயிலுக்கு போ போங்கன்னு நான் சொல்லல, நீங்க கோவிலுக்கு போகணும் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. இல்லத்திலேயே கூட நீங்க வழிபாடு பண்ணுங்க. மனசார நினைச்சாலே போதும், அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அவசியம் குருவாயூர் போயிட்டு வரலாம். மகர ராசி அன்பர்களை ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. எத்தனை குருமார்கள் இருக்காங்களோ அத்தனை பேரையும் சந்திங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில குருமார்களின் ஆசீர்வாதம் நீங்க நிறைய வாங்கணும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு குரு நீசம் சொன்னதால கு உங்களுக்கு ஒரு குரு கிடைச்சா போதும். குரு வார்த்தையை மீறவே மீறாதீங்க. குருமார்கள்னா யாரு அப்படின்னா உங்களுக்காக பேசுபவர்கள் குருமார்கள் கிடையாது. நீங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்கீங்களோ அந்த பிரச்சனைக்காக பேசுறவங்க தான் குருமார்கள். இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து பிசினஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன சொல்லுவோம், பிசினஸ் வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க, பிசினஸ் நான் பண்ண போறேன் அப்படின்னு. நீங்க வந்து ஒண்ணும் பண்ணு இல்ல பண்ணாதன்னு சொல்லணும். ஆனா ஒரு நல்லவங்க என்ன பண்ணுவாங்க, பண்ணாதன்னு சொல்லவே மாட்டாங்க. இப்படியா, இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்துக்கோ, இன்னும் கொஞ்சம் முடிவு எடுத்துக்கோ, அப்புறமா பண்ணிக்கோன்னு. அத மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏன்னா ரொம்பவே வந்து மத்தவங்களும் நல்லா இருக்கணும், அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க இவ ஒருத்தவங்களுக்கு வந்து இவங்க வந்திருக்கிறது பெரிய ஆளு, அவர் ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. உம் நீங்க வந்து அவர்கிட்ட போயிட்டு நீங்க எதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, யாரையும் நம்பாம சுயமா உங்க வாழ்க்கையை நீங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் சொல்ல வரேன். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தை நீங்க முழுமையா நம்புங்க. தெய்வத்துக்கு தீபம் போடுங்க. தெய்வம் உங்களுக்கு எல்லா வழியும் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவை பாக்குறீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு தெய்வ கடாட்சம், தெய்வ அருள் இருந்ததாதான். இது பிடிச்சிருந்தா நீங்க ஏத்துக்கலாம், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க உங்களுக்கு பிடிக்கணும் அவசியமே கிடையாது. மகர ராசி அன்பர்களின் வாழ்க்கையிலும் நீங்க கோவத்தை மட்டும் விட்டுடுங்க. குரு வழிபாடு அவசியம் பண்ணுங்க. தெய்வ பலம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. கொண்ட கடலையே நிறைய தானம் தானம் கொடுங்க, நிறைய தானம் கொடுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நல்ல மாற்றம் நிகழும். அது மட்டும் இல்லாம கோவில்களுக்கு ஆலயங்களுக்கு நிறைய தொண்டு செய்யுங்க. சின்ன சின்ன தொண்டு, நிச்சயமா நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, அவசியம் குருவாயூர் சென்று வாருங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்க செய்ய வேண்டியதுல குரு வழிபாடு அவசியமான ஒன்று. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அவசியம் நீங்க பண்ணணும். உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழும். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.